Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் போகி பண்டிகை கொண்டாடுவதற்கான நோக்கம் என்ன, அவற்றின் சிறப்புகள் என்ன, போகி பண்டிகையை நாம் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம். போகி பண்டிகை அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாடு முழுவதும் அதிகமானவங்க ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்களில் ஒன்று பொங்கல் பண்டிகை. இது ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு பெயர்களில் கொண்டாடுவாங்க. இதன் துவக்கமாக கொண்டாடப்படுறது தான் போகி பண்டிகை. இது வந்து குப்பைகளை எரிப்பதற்கான நாளாக மட்டும் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ தென்னிந்தியாவில் அறுவடை திருநாளாக கொண்டாடப்படும் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா வந்து நான்கு நாட்கள் வந்து கொண்டாடுவாங்க. இதன் துவக்க விழா துவக்க நாளாக கொண்டாடப்படுறது தான் போகி பண்டிகை. அதாவது மார்கழி மாதத்தின் நிறைவு நாளில் இந்த பண்டிகை கொண்டாடுவாங்க. பழையன கழிதலும் புது புதியன புகுதலும் அப்படிங்கிறதே போகி பண்டிகையின் நோக்கம். இந்த பண்டிகையை எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, எப்படி கொண்டாட வேணும், போகி அன்னைக்கு என்ன செஞ்சால் வீட்டில் நமக்கு வருடம் முழுவதும் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை தெற்கிலிருந்து வடக்கில் துவங்கும் நாளையே தான் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறோம். பழைய தீய விஷயங்களை விடுத்து வாழ்க்கையில் புதிய பயணத்தை துவங்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமான நாளை தான் போகி பண்டிகையாக கொண்டாடுறோம். வீட்டில் இருக்கிற வளம், மாற்றம், வளர்ச்சி இது எல்லாமே புதியதாக நிறைய இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீடுகளை சுத்தம் செஞ்சு புதிய பயணத்திற்கு நாம் தயாராகி போயிட்டுருக்கோம். அதுவும் போகி பண்டிகையாக கொண்டாடிட்டுருக்கோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதிமூணாம் தேதியான இன்னைக்கு போகி பண்டிகை. போகி அப்படிங்கிறது மழையின் கடவுளான இந்திரனை வழிபாடு வழிபாடு செய்கிறதற்குரிய நாள் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள்ல இருக்கு. இந்த நாளில் விவசாயிகள் தங்களின் விவசாயம் செழிக்க நல்ல மழையை நமக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கணும், செல்வ வளங்களை நிறைவதற்கு இந்திரன் அருள் செய்யும் நாள் அப்படின்னு நம்பப்படுது. இந்த இந்திரன் இது வந்து இந்திரனுக்கு மிகவும் பிடித்தமான நாளாக இந்த நாள் சொல்லப்படுது. இயற்கைக்கு நன்றி செலுத்தி அவற்றின் ஆசையை பெறும் நாளாகவும் இந்த போகி பண்டிகையை நாம கொண்டாடுறோம். இந்தியாவில் பல மாநிலங்களில் பலவிதமான பெயர்களாக்கி போகி பண்டிகை கொண்டாடிட்டு வர்றாங்க. தென்னிந்தியாவில் போகி அப்படின்ற பெயரிலும், பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்களில் லோஹ்ரி என்ற பேர்லையும், அசாமில் மகி பிரு அப்படின்ற பேர்லையும், போகாலி பிரு என்ற பேர்லையும் கொண்டாடிட்டு வர்றாங்க. வேறு வேறு பெயர்களில் கொண்டாடினாலும் இது கொண்டாடப்படும் விதமாக அது ஒன்றாக தான், அந்த விதம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்குமே விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு அது அந்த மாதிரி வேண்டிக் கொள்ளும் நாளாக தான் இந்த போகி பண்டிகை இருக்குது. போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டை சுத்தம் செஞ்சு வெள்ளை அடித்து மலர்களால் மாவிலைகளால் அலங்கரித்து புதிதாக விளைந்த அரிசியில் அரைத்த மாவை பயன்படுத்தி மாக்கோலமிட்டு கோலத்திற்கு நடுவில் மாட்டு சாணம் பசுஞ்சாணம் பிடித்து வச்சு அதில் பூசணி பூசணி பூவை வச்சு இது மாதிரி எல்லாமே அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்வாங்க. விவசாயிகள் தங்களின் விவசாய பயிர்களுக்காக பயன்படுத்தும் ஏர்கலப்பை இது போன்றவற்றுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு அதை அதுக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. சூரிய பகவானையும் பூமி தேவியையும் வணங்கிவிட்டு விவசாய பணிகளை வந்து ஆரம்பிப்பாங்க. விவசாயத்துக்கு பயன்படும் பொருட்களை பொருட்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சில பகுதிகளில் தீ மூட்டி தேவையற்ற பொருட்களையும் ஆடைகளையும் எரிப்பாங்க. பெண்கள் மந்திரங்கள் சொல்லியும் பாடல்கள் பாடியும் இந்த தீயை சுற்றி வந்து வழிபாடு செய்வாங்க. நண்பர்கள், குடும்பங்கள் இவங்க எல்லாரும் ஒன்றிணையாக நா ஒன்றிணையும் நாளாக இந்த போகி பண்டிகை வந்து கொண்டாடுவாங்க. புதிதாக விளைந்த அரிசி, பழங்கள், விளைச்சல் இது மூலமாக கிடைத்த பணம் இது எல்லாவற்றையும் மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து இந்த போகியை கொண்டாடும் வழக்கமும் சிலர் சில இடங்களில் இரு வச்சிருக்காங்க. பட்டம் விடுறது, பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள் நடத்துறது இது எல்லாமே வழக்கமாக இருக்குது. எல்லாரும் எல்லாருடைய பகை கோபங்களை மறந்து ஒன்று கூடி மகிழ்ச்சியாக ஒற்றுமையோடு கொண்டாடப்படலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்டிகை தான் இந்த போகி பண்டிகையை நாம் கொண்டாடலாம். அதனால எல்லாருமே இந்த போகி பண்டிகையை கொண்டாடுங்க. மனசுக்கு நிறைவும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.